இப்ப நான் சொல்ற லெஜெண்ட்ஸா ஒருவேளை நீங்க நாளைக்கு காலைல எழும்போது மாறிட்டீங்க அப்படின்னா, நீங்க ஃபர்ஸ்ட்டு பண்ற விஷயம் என்னவா இருக்கும்? ரஜினி சார். இவங்க கூட நடிக்கும்போது எனக்கு வந்து அந்த ஒரு ஃபாதர் ஃபீலே வரல. வேற என்ன ரோல் இருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா?
கீர்த்தி சுரேஷ்.
நீங்க நடிச்ச ஹீரோஸ்லயே வந்து ஏதாச்சும் ஒரு ஹீரோவ பார்த்து இவன் ரொம்ப ஆட்டிட்யூட் காட்டுறானே அப்படின்னு ஏதாவது நெனச்சிருக்கீங்களா?
நினச்சிருக்கேன்.
ஏன் தம்பி அந்த பொண்ணை ஃபாலோ பண்ற?
இல்ல இல்ல அங்கிள், நான் டியூஷன்.
ஏதாவது படம் நடிக்கும்போது வேற ஒருத்தர் பண்ண கேரக்டர் நம்ம பண்ணா நல்லா இருக்குமேப்பா அப்படின்னு ஏதாவது கேரக்டர் யோசிச்சிருக்கீங்களா?
நிறையா
அணியும் நாற்றம் கொண்டே அவளின் பெயரைச் சொல்பவன் போகன்.
நிறையா புது டைரக்டர் நடிக்கிறார். ரஜினி சார் மறுபடியும் ப்ரொடியூஸ் பண்ணணும். ஸோ ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து மறுபடியும் பாபா பண்ணாங்க, லோட்டஸ் ஃபிலிம்ஸ் ஒன்று பண்ணாங்க.
ஸோ பாபா கடைசியா பண்ணாரு.
அது மறுபடியும் வந்து அதை உயிர்ப்பிக்கணும்.
திடீர்னு உங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் வந்து நீங்க தமிழ் சினிமால ஒரு விஷயத்த மாத்தணும் அப்படின்னா, உங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கு அப்படின்னா, இப்ப ஒரு நாள் சிஎம் மாரி ஒரு நாள் நீங்க வந்து சினிமால என்ன வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னா, எந்த விஷயத்த சேஞ்ச் பண்ணி? ஒரே டைம்ல உங்களுக்கு வந்து ரஜினி சார் படமும் வருது, கமல் சார் படமும் வருது. ஏன்னா ஏதாவது ஒரு படத்த தான் நீங்க வந்து ஓகே பண்ணணும் அப்படின்னா, யாரோட படத்த?
கண்ணே மட்டும் ரஜினி சார்.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆக்டர் ஜீவா ரவி சார் தான் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ஜஸ்ட் ஒரு கேம் செக்மெண்ட் மட்டும் போயிடலாம் சார்.
போங்க.
எஸ் ஆர் நோ தான் சார். ஜஸ்ட் நான் கொஸ்டின் கேட்குறேன்.
Yeah okay
Yes or no. Maybe அதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுத்தீங்கன்னா ஓகே, பட் அது உங்களோட சாய்ஸ் தான் சார்.
okay ஓகே.
நீங்கள் நடித்த ஹீரோஸ்லேயே வந்து ஏதாச்சும் ஒரு ஹீரோவை பார்த்து இவன் ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறானே அப்படின்னு ஏதாவது நினச்சிருக்கீங்களா?
நினச்சிருக்கேன், பேர் சொல்ல முடியாது.
நினச்சிருக்கீங்க. ஓகே, அதான் கொஸ்டின். ஓகே. நிறைய ஹீரோயின்ஸ் வந்து ஃபாதராக பண்ணியிருக்கீங்க. இவங்க கூட நடிக்கும் போது எனக்கு வந்து அந்த ஒரு ஃபாதர் ஃபீலே வரல. வேற என்ன ரோல் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா?
கீர்த்தி சுரேஷ்.
கீர்த்தி சுரேஷ் டன். நம்ம ஆல்ரெடி சொல்லிடு.
பட் வேற யாரும் தப்பான ரோல்லாம் கிடையாது. ஏஜ் வயசுக்கு தந்தாப்புல தான்
ஐ மீன் ஓகே ஓகே. அதுதான் சார், அதுதான் சார். ஏதாச்சும் ஒரு கேரக்டர் நீங்கள் நடித்தது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, பட் பணம்னால நான் வந்து அதை நடித்தேன் அப்படின்னு ஏதாவது கேரக்டர் இருக்கா சார்? இல்லை.
கிடையாது.
Super sir.
சினிமாவை நேசிக்கிறவங்களுக்கு அது கிடையாது.
ம் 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 ஓகே, சூப்பர் சார். அண்டு நிறைய படம் நீங்கள் வந்து நடிச்சிருக்கீங்க. பட் ஒரு சில படங்கள் நடிக்கும் போதே இது ஓடாதுப்பா, அவ்வளோதான்ப்பா அப்படின்னு ஏதாவது தோணி இருக்குல்ல? தோணிருக்கா?
தோணுனது என்னென்னா அது வலி. எங்களை சினிமா நேசிக்கிறவங்களுக்கு அது ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம்.
ம் ம் ம்
நம்ம கண்ணு முன்னாடி நம்மளுக்கு தெரியும் நிறைய தவறுகள் நடக்குது இது. ஸோ அந்த மாதிரி இனிமேல் இருக்கக்கூடாதுன்னு நம்ம வேண்டிக்கிறோம்.
ஓகே ஓகே சார்.
சினிமா நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
ஏதாவது படம் நடிக்கும் போது வேற ஒருத்தர் பண்ண கேரக்டர் நம்ம பண்ணா நல்லா இருக்குமேப்பா அப்படின்னு ஏதாவது கேரக்டர் யோசிச்சிருக்கீங்களா?
நிறையா இல்லை ஆக்சுவலி அது ஓப்பனாக சொல்லலாம், தப்பு இல்லை.
ஏதாச்சும் ஒன்று சொல்ல முடியும்? ம்
ஏன்னா அது நம்மளுக்கு ஒரு கனவு. அது ஆரண்ய காண்டம் பார்த்தோம், சோமசுந்தரம், குரு சோமசுந்தரம் பண்ணியிருப்பார்.
ம், ம். ம்.
ஸோ அதெல்லாம் வந்து வரப்பிரசாதம்.
Extraordinary role sir.
பட் அது அவர் அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியுமான்னு தெரியாது. பட் ஒரு ஆசை தான்.
ம்.
இந்த மாதிரி இது நான் கிடச்சா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குமே அப்படின்ட்டு.
அதே இந்த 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 மாதிரி நிறையா ரோல்ஸ் இருக்குது நம்மளுக்கு. இப்போ யுத்தம் செய்யல ஜெயபிரகாஷ் சார் பண்ணியிருப்பார்.
ஓகே. ம். ம், ம், ம்.
பியூட்டிஃபுல் ரோல், ரொம்ப அருமையான ரோல், எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஓகே.
அண்டு இந்த மாதிரி இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய இருக்குது.
நெறைய இருக்கு. Super sir. And ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின் சார். இப்ப நான் சொல்ற லெஜெண்ட்ஸா ஒரு வேள நீங்க நாளைக்கு காலைல எழும்போது மாறிட்டீங்க அப்படின்னா, நீங்க ஃபர்ஸ்ட்டு பண்ற விஷயம் என்னவா இருக்கும்? Just hypothetical sir.
Mammootty sir சொன்ன மாதிரி டீ குடிப்போம்.
<laughs> Okay.
சரி, Okay, jokes apart. என்ன
Rajini sir. Rajini sir.
Rajini சாரா எந்திரிச்சா நாளைக்கு
ஆ. சூப்பர் ஸ்டார் ஆயிட்டீங்க நாளைக்கு.
ஃபஸ்ட்டு நான் வந்து என்ன பண்ணுவேன், போயிட்டு முதல் திங் வந்து Vijay சாரை வாழ்த்துவேன்.
<laughs> Super sir.
ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா, அவர் வாழ்த்திட்டார் இல்லைன்னு சொல்ல, பட் ரஜினி சார் தான் Vijay சாருக்கு பெரிய ஒரு ஐகான்.
ம், ம்.
அவர் சின்ன வயசில் பார்த்து வளர்ந்த ஒரு ஹீரோ.
அவரோட டயலாக்ஸ் பேசி வளர்ந்தவரு.
அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் முதல்ல.
ம், ம்.
ஏன்னா ரஜினி சாரோட டைஹார்ட் ஃபேன் நான். ரெண்டாவது நான் வந்து ரஜினி சார்கிட்ட என்ன சொல்லுவேன், அது இப்போது நிறையா புது டேரக்டர் நடிக்கிறார், ரஜினி சார் மறுபடியும் ப்ரொடியூஸ் பண்ணணும். ஸோ ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து மறுபடியும் பாபா பண்ணாங்க, லோட்டஸ் ஃபிலிம்ஸ் ஒன்று பண்ணாங்க, அதை மறுபடியும் வந்து அதை உயிர்ப்பிக்கணும்.
ஸோ பாபா கடைசியா பண்ணாரு. Okay, done. And Vijay sir. இப்ப Vijay சாரா நீங்க மாறிட்டீங்க.
ஆஹா, ஓகே.
இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
இப்போ அவர் என்ன பண்ணுறாரோ அதே தான் கண்டினியூ ஆகும். நாளைக்கு வேறு ஊரில் இருப்பேன்.
ஓகே.
நான் இப்போது என்னென்னா அந்த அல்ல அதுக்கு நான் போக மாட்டேன்.
கூட்டணிலாம் முடிவு பண்றீங்களா?
ஏன்னா வந்து இப்போ நான் Vijay சாராகவே மாறிட்டேன் அப்படின்னும் போது அவர் இப்போ எப்படி இருக்காரோ அதுதான். நான் என்ன பண்ணுவேன், அடுத்து Vijay சார் பண்ணக்கூடிய இந்த ரேலி ஒன்று இப்போ பண்ணார், இந்த ரேலிக்கு ஈக்குவலாக வீக் டேல ஏதோ ஒன்று பண்ணுவேன்.
ஆமா, ஆமா. Okay, okay. ஆ.
அப்போ அந்த சாட்டர்டே சண்டே பிரச்சனை முடிஞ்சிடும்ல, அதுதான் ஃபஸ்ட்டு.
ம், ம், ம். Okay, done. முதல்வர் ஸ்டாலின்.
யார் நீட்டை ஒழிக்கிறது தான்
நம்ம முதல்வர். Okay, done. அந்த ஒரு கையெழுத்து. ஐ மீன் நம்மளால முடிஞ்ச மாநில அரசுக்கு என்ன அதிகாரம் இருக்கோ, அத உட்பட்டு ஆன விஷயங்கள் பண்ணுவீங்க.
மெயினாக. நான் வந்து ஸ்டாலின் சார் இருந்தாருன்னா அவர் ஆல்ரெடி பண்ணது தான் திருப்பி நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நம்மளே வந்து நம்ம பண்ண திட்டங்களை வந்து பேசும் பொருள் ஆக்காமல் இருக்கிறதுக்கு இன்னும் வந்து ஸ்ட்ரிக்டான ஒரு சிஎம்மாக நான் டெஃபினட்டாக இருப்பேன்.
Okay, done. Ajith sir.
As usual அவர் இப்போ என்ன பண்ணுறாரோ அதுலேருந்து எந்த மாற்றமும் கிடையாது. ரேஸ் கொஞ்சம் பண்ணிட்டேன், ஆனால் அதில் என்ன பண்ணுவேன், ரேஸ் இருக்கும், ரேஸ் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு படங்கள் அதிகம் பண்ணுறது.
அப்பயாச்சும் நெறைய படங்கள் நடிக்க ஆ சரிங்க.
இது ஏன்னா எல்லாரும் வந்து அஜித் சார் நிறைய படங்கள் பண்ண ஆசைப்பட்றாங்க, அதில் நானும் ஒருத்தன். ஸோ ரேஸ்க்கு வந்து இருக்கட்டும், அது இருக்கட்டும், படங்கள் கொஞ்சம் அதிகம் பண்ணிடும்.
Okay, done sir. Mahendra Singh Dhoni.
Mahendra Singh Dhoni cricket ஆடணும். அதாவது இப்போ என்னென்னா ரிட்டையர் ஆகிட்டார், பட் இருந்தாலும் வந்து கிரிக்கெட்டில் லைம் லைட்டில் இருந்துகிட்டே இருக்கும். மேட்ச் பார்க்குறதுக்கு மட்டும் வரக்கூடாது, ஸ்பெக்டேட்டராக வரக்கூடாது. He should play. அதாவது எங்கன்னா இப்போ லீக் ஆடலாம், பேங்க்குக்கு ஆடலாம், அவர் நினச்சா எங்கே வேணால் ஆடலாம். அந்த Dhoni அப்படின்ற போது அது வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. அந்த எனர்ஜி வந்து டோட்டலாக நம்ம இந்தியன் கிரிக்கெட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்கணும்.
ம். Okay, done. Super sir. And இப்போ சில ரேபிட் ஃபயர் கொஸ்டின்ஸ் சொல்றேன் சார். நீங்க அது டக்குன்னு பதில் சொல்லணும். உங்களுக்கு என்ன தோணுதோ. இந்த ஹீரோ இல்ல டைரக்டர் கூட நடிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டீஸ் எனக்கு கிடைச்சுச்சு அப்படின்னா, எனக்கு சேலரி வேணாம், கதை வேணாம், எதுவுமே வேணாம்ப்பா. நான் டக்குன்னு கண்ண மூடி நடிப்பேன் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு டைரக்டர், ஒரு ஹீரோ.
ஹீரோ வந்து எனக்கு எப்பவுமே நான் சொல்ல போகிறது வந்து super star Rajini sir.
தலைவர் தானா? Okay.
And moreover இப்போ வந்து இப்போ கரண்ட் லைம் லைட்டில் Vijay சார் இல்லாதனால அதுக்கு அடுத்தது வந்து Ajith sir.
Ajith sir. Director sir?
Director வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு எனக்கு ரொம்ப, எனக்கு எப்பவுமே வந்து நான் ஒரு டேரக்டர் வந்து சொல்லுவேன், எனக்கு எப்பவுமே எனக்கு வந்து ஜீவான்னு ஒரு பேர் வாங்கி கொடுத்த டேரக்டர் வந்து சுசீந்திரன். அண்ட் மோரோவர் வந்து கரண்ட்டில் வந்து இப்போ என் பையன் ஒரு டேரக்டர். ஸோ அவன் பேரை நான் விட்டுட்டு மற்ற பேர் சொன்னேன்னா வந்து அவன் செம்ம டென்ஷன் ஆவான்.
<laughs> குடும்பத்திலேயே பிரச்சனை வரும்.
பட் இருந்தாலுமே ஓப்பனாக இப்போ நான் ஒர்க் பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒரு டேரக்டர் அப்படின்னா சூப்பர் டிலக்ஸ் பண்ணாங்களே குமார் ராஜா தியாகராஜா, அவர் ரெண்டு பேர் இருக்காங்க.
ம். Thiyagaraja Kumararaja.
அவர் ஒன்று, Vetrimaaran sir.
Okay. Vetrimaaran sir. Super sir. And திடீர்னு உங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் வந்து, நீங்க தமிழ் சினிமால ஒரு விஷயத்த மாத்தணும் அப்படின்னா, உங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கு அப்படின்னா, இப்ப ஒரு நாள் சிஎம் மாரி ஒரு நாள் நீங்க வந்து சினிமால என்ன வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னா, எந்த விஷயத்த சேஞ்ச் பண்ணி?
ப்ரொடியூசர்ஸுக்கான பாதுகாப்பு.
ஓகே.
ஒரு ப்ரொடியூசர்ஸ் நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ப்ரொடியூசர் பாதியில் போயிடுறாங்க, நீங்களே சொன்னீங்க. பட் சினிமாவில் அது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம்னா, எங்கள் தாத்தா ஒரு ப்ரொடியூசர், ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்து ஒரு காஸ்டியூமராக இருந்து ப்ரொடியூசர் ஆனவர்.
ம், ம், ம்.
ஸோ அது நடக்கக்கூடாது. அதுக்கான அவங்களுக்கான ஒரு பாதுகாப்பு வேணும். ஏன்னா நடிகர்களுக்கு பாதுகாப்பு, 24 கிராஃப்ட்ஸுக்கும் பாதுகாப்பு.
ம். ம், ம்.
ஸோ தயாரிப்பாளர்களுக்கும் ஃபினான்ஷியலி நாளைக்கு அவங்க ஃபேமிலியோ யாரும் கஷ்டப்படாத அளவுக்கு ஒரு பாதுகாப்புக்கு உரிய ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணணும்.
Okay sir. Super sir. And ஒரே டைம்ல உங்களுக்கு வந்து ரஜினி சார் படமும் வருது, கமல் சார் படமும் வருது. ஏன்னா ஏதாவது ஒரு படத்த தான் நீங்க வந்து ஓகே பண்ணணும் அப்படின்னா, யாரோட படத்த?
கண்ணே மூடு ரஜினி சார் தான், டவுட்டே கிடையாது.
ரஜினி சார் தான். டவுட்டே இல்ல. தலைவர் வெறியன், தலைவர் வெறியன் தான்.
No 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 doubt.
Super sir. And இப்ப நான் 2 ஒரு ஹீரோ சொல்றேன். அதுல உங்களுக்கு புடிச்சவங்க யாரு அப்படின்ட்டு. Vijay சேதுபதி ஆர் சிவகார்த்திகேயன்?
இது ரொம்ப கஷ்டமான கேள்வியாச்சே.
அதெல்லாம் சார் உங்கள வாட்டி வர்றது தான் சார்
Vijay சேதுபதி சாரோட நான் ஒர்க் பண்ணதில்லை, அதனால Sivakarthikeyan.
Okay. Sivakarthikeyan or Dhanush?
Dhanush sir naturally என்னோட மென்டோர் அவர் என்னோட mentor.
Okay. Dhanush sir or Simbu sir?
Dhanush sir.
Dhanush sir or Kamal sir?
Dhanush sir.
Dhanush sir. Dhanush sir or Ajith sir?
Ajith sir.
Ajith sir, Vijay sir? <laughs>
Vijay சாரோட நான் ஒர்க் பண்ணிட்டேன், அஜித் சாரோடையும் ஒர்க் பண்ணிட்டேன். ரெண்டுமே ரெண்டு கண்ணு. இப்போ எனக்கு Vijay sir.
Vijay sir. Vijay sir, Rajini sir.
Rajini sir
Okay. Then ஃபைனலா தலைவர் தான்.
தலைவர் தான்.
Okay. Super sir. And குயிக்கா ஒரு this R that segment மட்டும் விளையாடலாம் sir. OTT or theatre?
Sir நான் அப்படி தேட்டர் தான், தேட்டர் தான்.
Theatre தான். Okay done.
தேட்டரில் கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எங்கேயுமே கிடைக்காது. பட் ஓடிடி வந்து இப்போ நிறையா ப்ரொடியூசர்ஸ்க்கு வந்து நிறையா ஆக்டர்ஸ்க்கும் நிறையா கிராஃப்ட்ஸில் இருக்கவங்களுக்கு அது ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்குது.
Okay, okay sir. And villain role or character role?
Villain
Villain. Super sir. Sir அப்படி வில்லனா நடிக்கணும்னா எந்த ஹீரோவுக்கு வந்து வில்லனா நடிக்கணும்னு ஆசை?
Ajith sir.
Ajith sir.
அதாவது அதாவது ஒன்றும் இல்லை, இப்போது நம்ம ஜெயம் ரவி சார் பண்ணார்ல தனி ஒருவன், அந்த மாதிரி ஒரு சொஃபிஸ்டிகேட்டடாக ஒயிட் காலர் கிரிமினல், அதுதான் நம்மளுக்கு சூட் ஆகும்.
செம்மவா இருக்கு சார். ம். ஓகே. ம், ம்.
நம்ம போயிட்டு <laughs> அப்படிலாம் பண்ண முடியாது.
ஆமா சார்.
ஸோ அது சூட் ஆகாது. அதாவது வில்லன்னே தெரியாமல் இவன் தான் வில்லன் லாஸ்ட்டில் தான், அந்த மாதிரி விஷயங்கள் நிறையா வாலியில் அஜித் சார் பண்ணாங்க.
ஓகே. அஜித் சார் பண்ணியிருப்பாரு.
அந்த மாதிரி ரோல்ஸ் நிறையா.
Done, done.
இப்போதைக்கு அஜித் சாருக்கு வில்லனாக பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. பட் அவர் முன்னாடி நான் நிற்க முடியுமான்னு தெரியுது.
Okay.
அதுதான்.
<laughs> And comedy role or serious role?
Humour.
Humour always.
Humour.
Super sir. Serial or cinema?
எனக்கு எது?
Serial or cinema? I mean சின்ன திரை ஆர் பெரிய திரை?
Naturally big screen. அதுதானே சின்ன திரையோட, சின்ன திரை நடிகர்கள் கனவே big screen naturally.
Big screen. Big screen. Done. Money or love?
Love.
Love. Super sir. And favourites of Jeeva Ravi sir இப்போ பார்க்க போகலாம். Favourite hero sir?
Super star.
Super star. Favourite director?
Favourite டைரக்டர்னா எனக்கு வந்து இப்போ பழகி சொல்லாமா, இப்போ சொல்லாமா?
All time favourite?
Bhagyaraj sir.
Bhagyaraj sir. Super sir. Favourite director?
Bhagyaraj sir.
Okay. Oh, அது கேட்டுடா.
And one more additional வந்து Mahendran sir.
Sorry sorry. Done done. Okay. And இப்போ நீங்கள் ரீசெண்டாக பார்த்த படங்கள்லே பெஸ்ட்டு படம் எது, ஒஸ்ட்டு படம் எது?
பெஸ்ட்டு படம் எனக்கு வந்து ஹார்ட் டச் பண்ணி பார்த்த படம் அயோத்தி.
அயோத்தி. Super sir.
Ayodhya current ட்ரெண்டிங்கில் நான் பார்த்த படம்.
ம் ம் ம்.
வேர்ஸ்ட் படம்னு சொல்ல முடியாது படம்.
ஐ மீன் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இந்த படம் இல்லைப்பா அப்படின்னு லீஸ்ட் ஃபேவரட் அப்படின்னு வச்சுக்கலாம் sir.
Least favourite love marriage.
Love marriage. Super sir. And favourite music director?
My favourite music director always Shankar Ganesh.
Shankar Ganesh sir.
Ganesh.
Super sir. And favourite place in Chennai?
என்னோடய ஃபேவரட் பிளேஸ் என் வீடு.
வீடு தான். Okay. And favourite food?
Chinese veg chicken fried rice and chilli chicken gravy.
Okay. Favourite hobby?
என்னோடய ஹாபின்றது டிரைவிங் தான்.
Okay.
Driving and gardening. Gardening இப்போ கார்டனிங் பண்ணுறதுக்கு இடையில இப்போ இருக்கிற ஃப்ளாட் அந்த மாதிரி டிரைவிங் ரொம்ப பிடிக்கும். நான் எங்கே எவ்வளோ தூரம் வேணாலும் ஓட்டுவேன்.
Okay, super sir. And நம்ம இன்டோட எண்ட் செக்மெண்ட்க்கு வந்துட்டோம். அண்ட் ஃபைனலி வந்து நீங்கள் அடுத்தடுத்து பண்ணக்கூடிய ரோல்ஸில் உங்கள் ட்ரீம் ரோல்னு ஒன்று இருக்கும்ல சார், இதுதான்ப்பா என்னோட சினிமாவில் வந்து இது நடித்தா போதும்பா அப்படின்ட்டு அது எதாவது இருக்கா சார்?
டெஃபினட்டாக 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 கண்டிப்பாக இருக்குது. டெஃபினட்டாக
அது என்ன மாதிரி ரோல்னு சொல்ல முடியுமா sir?
that should be an award winning role. Award winning role தான் அது வரணும். எனக்கு தெரிஞ்சு ஃபுல் படமும் நான் இருக்கணும்.
ஓகே.
இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ஃபுல் படம் இருந்தால் தான் அது வரப்பிரசாதம்.
ம் ம்
2 சீன் கிடைக்கும், 3 சீன் கிடைக்கும். கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுக்கு, கேரக்டர் ஆர்டிஸ்ட்டே ஸ்டார் கேரக்டர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. Prakash Raj sir, JP sir, Narayan sir, இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்களாம் ஸ்டார் கேரக்டர் ஆர்டிஸ்ட். இப்போ தெலுங்குல எடுத்தால் ராவ் ரமேஷ் ஃபார் எக்ஸாம்பிள், பிரம்மானந்தம் சார்லாம்.
ம் ம். யா, பிரம்மானந்தம் சார்.
அந்த மாதிரி ஒருத்தர் ஹீரோவாக நடிக்கணும்.
ம்.
மிடில் ஏஜில் ஒரு ஹீரோவாக அதில் எமோஷன் இருக்கணும், ஹியூமர் இருக்கணும், லவ் இருக்கணும். இந்த மூணுமே ஒரு படத்தில் பண்ணணும்.
ஓகே. அந்த மாதிரியான ரோல் தான் உங்களோட ட்ரீம் ரோல் சார்.
ரோல். எஸ், அந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கணும், டேரக்டர் கிடைக்கணும்.
கூடிய சீக்கிரமே. இல்லை, இதை பார்த்துட்டு இருக்க நிறைய டைரக்டர், ப்ரொடியூசர் சார் ரெடியாக இருக்காரு.
நான் ரெடி.
நீங்கள் ரெடினா ஒரு ஹீரோ மெட்டீரியலில் சார் களமிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் சார்.
எஸ் எஸ்.
அப்படி ஹீரோயின் யார் சார்?
இல்லை, அந்த டைமில் அது அந்த கேரக்டருக்கு சூட் ஆகிற மாதிரி தான் ஹீரோயின்ஸு.
உங்களுக்கு ஆசை தனிப்பட்ட முறையில்
ஆசை வந்து இப்போ இருக்கிறது யாருமே இல்லை. ஃப்ரெஷ்ஷாக, அதாவது புதுசாக ஒரு நல்ல டேலண்ட்டை கொண்டு வாங்க.
ஹிந்தியில இருந்து இறக்கிடுவோமா சார்?
கொங்குலேருந்து வரட்டும். கொங்கு பெல்ட்டில் கோயம்புத்தூர் நிறைய டேலண்ட் இருக்குங்க.
கூகுலேருந்து.
கொங்கு பெல்ட்லேருந்து வரட்டும்.
ஓகே. நம்ம தமிழ் ஹீரோயினா ஒருத்தர்.
தமிழ் ஹீரோயின் தான்
Done done. Super sir. உங்களை ஹீரோவும் கூடிய சீக்கிரம் பார்க்கணும் அப்படின்ட்டு.
நான் சொல்கிறது, ஹீரோ இல்லை, ஒரு கதை நாயகன்.
சரி, கதையின் நாயகன். கதையின் நாயகனா கூடிய சீக்கிரம் உங்களை வந்து பார்க்கணும்.
டெஃபினட்டாக டெஃபினட்டாக.
கண்டிப்பா.
குறிப்பாக ஒருத்தரை பற்றி மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ நான் பேசணும் அப்படின்னு நினைக்கிறது சூரி சார் பற்றி.
சொல்லுங்க சார். ஆ.
மாமன் ஒரு படம் வந்தது, ரொம்ப பிடிச்ச படம். அண்ட் மொரோவர் அதில் சுவாசிகா அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. சாட்டையில் நாங்கள் பண்ண படத்தில் அவங்க இருந்தாங்க.
ம் ம்.
அதுக்கப்புறம் வந்து அவங்க இவ்வளோ பேங்கோட உள்ளே வருவாங்கன்றது யாரும் எதிர்பார்க்கல.
லப்பர் பந்துல ஒரு எக்ஸ்ட்ரார்டினரி ரோல் பண்ணியிருந்தாங்க.
அண்ட் சூரி சாரோட வளர்ச்சி மட்டும் இல்லை, அவரோட குணம். நான் அவரோட 3 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஜீவா, கதாநாயகன், ஒரு 3 படம் ஒர்க் பண்ணோம்.
ம். ஓகே.
அதே தான் இன்றைக்கும் இருக்குது. அண்ட் மோரோவர் வந்து கடவுள் வந்து அவருக்கு நிறையா கொடுக்குறாரு. காரணம் என்னென்னா ரோலாக வருது அவருக்கு, அதான் பெரிய பிளெஸ்ஸிங். பணம் இருக்குது, புகழ் வேற, அதுதான் சொல்ல வந்தேன்.
பட் அத சூஸ் பண்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல சார்.
அந்த பிரில்லியன்ஸ் அவர்கிட்ட இருக்குது. அதை சூஸ் பண்ணி அந்த ரோல் வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும்.
ம்.
இதை தாண்டி நான் போகக்கூடாது, இது சூரிக்கு செட் ஆகாது, இது சூரிக்கு செட் ஆகும்.
ம், ம். அந்த லிமிட். ம்.
இப்போ கூட சமீபத்தில் நான் ஒரு டேரக்டர்கிட்ட பேசும்போது இந்த கதை அவர்கிட்ட சொன்னேன் சார், ஓப்பனாக சொல்லிட்டார், இது நான் ஹீரோ சரியாக.
இல்ல.
அந்த பிரில்லியன்ஸ் எல்லாருக்கும் வந்துருச்சுனாவே ஜெயிச்சாச்சு அவங்க.
ம்.
ஸோ சூரி சாருக்கு வந்து நான் மனசார பாராட்டுறதுக்கு காரணம்னா, அவ்வளோ கஷ்டப்பட்டு இன்றைக்கி ஒரு இடத்துல வந்து அவர் நின்று அவங்க பசங்க பெருமைப்படுறாங்க, ஒய்ஃபு, அம்மாலேருந்து அவங்க தம்பிங்க. எனக்கு மெயினாக ரொம்ப பிடிச்சது என்னென்னா, ஃபேமிலியை விடலவே இல்லை. அவர் எல்லாருக்கும் செட்டில் பண்ணிட்டார்.
ம். அது
அவங்க அண்ணனுங்கள்லாம் எல்லாம், அவங்க பிரதர்ஸ் எல்லாம். நான் ஒரு ஹோட்டலுக்கு மதுரை போகும்போது கூட எங்கிட்ட காசே வாங்கலை. நானும் ஜேபி சார் போனோம்.
Okay, okay.
நாங்கள் சூர்பனகை ஷூட்டிங் போகும்போது ஒன்று அதே மரியாதை அவர் இன்றைக்குமே, அண்ணே வாங்கண்ணே எப்படின்னு இருக்கீங்க, அன்றைக்கி ஒரு படத்தில் கூட கேட்டார், ஃபேஸ் வந்து நல்லா எப்படி என்ன பண்ணுறீங்க என்னார்.
Okay, okay.
ஒன்றும் பண்ணல சார், எல்லாம் கடவுளோடது.
<laughs>
ஸோ நல்ல மனுஷன், அப்படியே இருக்கட்டும். நிறைய நல்ல படங்கள் அவர் கொடுக்கட்டும். ஏன்னா அவர் விடுதலையும் ரொம்ப ரசித்தேன். என் மாமன் வந்து தொட்டுச்சன் டெஃபினட்டாக டச் பண்ணிச்சு. சூரி சார் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி, thank you.
ரொம்ப நன்றி சார். Thank you sir.